Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் எபிசோட் நம்பர் ஏழு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். அந்த லேடி பேசிகிட்டு இருப்பாங்க. அதாவது ஒரு வகையில் நம்ம ஹீரோக்கு சித்தி, எப்பயுமே என்னோட பார்வை இந்த குடும்பத்து பக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து இவங்களோட பையனான செகண்ட் மாஸ்டர் வருவார். உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சுமா, எப்போ வந்த? முதல்ல நீ உட்காரு, என்கிட்ட சும்மா பேசிட்டு இருந்தேன். இன்னும் இவன் விளையாட்டு புள்ளியாவே இருக்கான், அவனை நீ தான் மாற்றணும். கண்டிப்பா. அம்மா, இந்த வாட்டி நீ எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்க? உனக்கு வாங்காம நான் வருவேனா? நல்ல ஃபேப்ரிக்ல உனக்காக ஒரு கோட்டு தச்சு கொண்டு வந்திருக்கேன். இங்க பாத்தியா, இது ரொம்ப ஸ்பெஷலான கோட்டு. ஓ, நீங்க போனது வெஸ்ட் சைடு, அங்க இந்த மாதிரி ஃபேப்ரிக் கிடைக்குமா என்ன? அது அது சரி, உங்களோட பேரண்ட்ஸை பார்க்க நீங்க நார்த் சைடு தானே போனீங்க, அப்புறம் எப்படி? ஆஹா, என்னோட சொந்தக்காரங்க வெஸ்ட் பக்கம் போயிருந்தப்போ இந்த ஃபேப்ரிக்கை கொண்டு வந்தாங்க, அதை நான் கோட்டாக தச்சு கொண்டு வந்தேன், அவ்வளோதான். ஓ ஆ, அப்புறம் நான் ரொம்ப நாள் கழிச்சு திரும்ப வந்திருக்கேன். நம்ம இன்னைக்கு டின்னரில் ஒன்றா மீட் பண்ணலாமே. இல்லை, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, பிஸ்னஸ் சம்மந்தமாக. அப்புறம் ஏன் இங்கேயே உட்காந்துருக்க? போ போ, நம்ம ஃபேமிலிக்கு பிஸ்னஸ் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி கிண்டலாக சொல்லி நம்ம ஹீரோ கிளம்பிடுவார். செகண்ட் மாஸ்டரோ, இது ரொம்ப நேரம் போட்டுட்டேன். அது சரி, ஹோம்ஒர்க் பண்ணியா? பண்ணம்மா. கண்டிப்பாக நான் பண்ணியிருக்கேன், நீங்கள் குட்டுன்னு சொல்கிற அளவுக்கு பண்ணியிருக்கேன். சரி, அதையும் இப்போ பார்த்தா தெரிஞ்சிடும். பொய் மட்டும் சொல்லியிருந்தா அவ்வளோதான். பரவாயில்லையே, நான் நினச்ச அளவுக்கெல்லாம் இல்லையே, நீ நல்ல பையனா மாறிட்டியோ? ஆமாம்மா, வெரி குட். உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது. நீ இந்த ஹோம்ஒர்க்கோடு மட்டும் நிற்கக்கூடாது, என்று மாதிரி நீ இந்த குடும்பத்தோட பொறுப்பை எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். மா, எனக்கு ஃபுட்பால் தான் பிடிச்சிருக்குமா. ம், எங்கே சுற்றினாலும் அப்பனுக்கு தப்பாமல் இருக்க. ஃபுட்பால் ஃபுட்பால் ஃபுட்பால், அதை தொடாதனாலும் கேட்க மாட்டேன்ற. இப்போவும் அந்த வேலையை தான் பார்த்து வச்சிருக்க. அம்மா ப்ளீஸ், ஒரே ஒரு வாட்டி இந்த மேட்ச்க்கு மட்டும் போயிட்டு வந்துருனே. என்ன மேட்ச்க்கு போறியா? அந்த எண்ணம்லாம் இருக்கா உனக்கு? இந்த குடும்பத்தோட செகண்ட் மாஸ்டர் இப்படி நடந்துப்பா, மரியாதையை அந்த பாலை கொடு அப்படின்னு சொல்லிட்டு பணிப்பெண் கிட்ட, இதை இனிமே நான் பார்க்கக்கூடாது, எரிச்சிடு அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுருவாங்க. அப்புறம் உனக்கு மேட்ச்க்கு போறேன் நான் சொல்கிறேன், இந்த ரூமை விட்டு கூட உன்னை தாண்டாம பண்ணுறேன். அம்மா தயவு செஞ்சு நில்லுங்கம்மா, நான் சொல்கிறது கேள்வி, இது என் கனவுமா, ப்ளீஸ். இந்த ரூம் பக்கம் யாரையும் விடாத, மேட்ச் முடிகிற வரைக்கும் இவன் வெளியில் வரக்கூடாது, புரிஞ்சுது? மா ப்ளீஸ்மா ப்ளீஸ். போச்சு, என் கனவெல்லாம் போச்சு. ஏய், இந்த பாலை எங்கடி எடுத்துகிட்டு போகிற? உனக்கு தெரியாதா, செகண்ட் மாஸ்டரோட அம்மா இந்த பாலை எரிக்க சொல்லி அனுப்பிச்சிருச்சு. ஏன்னா அவர் மேட்ச் போகணும்னு ஆசைப்பட்டாரு. ஸோ அந்த தாயே அவருக்கு சூனிய வைக்கிது. நாம என்ன சொல்கிறது? நான் வரேன். ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க? உனக்கு தெரியாதுல்ல, நான் ரொம்ப வருஷமாக இங்கே வேலை செய்கிறேன்ல, அந்த அம்மாவுக்கு இந்த கேம்னாலே பிடிக்காது. இவங்களோட லவ்வரு ஒரு ஃபுட்பால் பிளேயரு. பிற்காலத்தில் அவரை இவங்களுக்கு பிடிக்காம போச்சு. ஸோ ஃபுட்பாலும் பிடிக்கல, அதனால இவரையும் விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. விதி விடுமா என்ன, அவங்க அப்பாவுக்கு பிடிச்ச ஃபுட்பால் தான் இவருக்கும் பிடிச்சிருக்கு. ஓ ச்சே, இவன் எத்தனை வாட்டி சொன்னாலும் திருந்தவே மாட்டேன்றான். இவன் ஒரு செகண்ட் மாஸ்டர்ன்றதையே மறந்துட்டு நடந்துக்கிறான். என்ன டார்லிங் வந்ததும் வராமல் இவ்வளோ டென்ஷன் ஆகுற? மறுபடியும் ஃபுட்பாலை கையில் எடுத்துட்டானா? அதே தான், நீ ஒன்றும் கவலைப்படாத, இதெல்லாம் மறந்துட்டு அவன் இந்த வீட்டோட பொறுப்பெடுத்து நம்ம ஒரு குடும்பத்தை அமைச்சுப்போம். அதுதான் நானும் எதிர்பார்க்குறேன். நீ அவனை பற்றி மட்டும் யோசிச்சா எப்படி, என்னை பற்றியும் யோசிக்கணும்ல. உன்னை விட்டு நான் எத்தனை நாள் பிரிஞ்சிருந்தேன் தெரியுமா? அதாவது இவங்களுக்குள்ள ஒரு சீக்ரெட், அதாவது தகாத உறவு இருக்கிறது. நீ என்னையும் கொஞ்சம் பார்க்கக்கூடாதா? I love you, me too அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் ஹீரோயினி ரூமுக்கு வந்து இதை பற்றியும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவன் எனக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கான், ஒரு ஃப்ரெண்டை நான் அவனுக்கு உதவி செய்யணும்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது பனிப்பெண் எனக்கு கழுத்தெல்லாம் வலிக்குது, கொஞ்சம் பிடிச்சி விட்றியா அப்படின்னு சொல்லி கேட்டு உட்காந்துருப்பா. அவகிட்ட நம்மளோட ஹீரோயினி கதை கேட்டுட்டு இருக்கும்போது அவங்க கதையை இன்னும் கொஞ்சம் விரிவாக்கமாக சொல்லுவாங்க. எதுக்கு இந்த அம்மாவுக்கு இந்த ஃபுட்பால் பிடிக்கலன்னு நீ இன்னும் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கியா? சரி, செகண்ட் மாஸ்டரோட அப்பா ஃபுட்பால் பிளேயர், அவங்கள அப்போ பிடிச்சது, அதுக்கப்புறம் பிடிக்கல, ஸோ டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. அது மூலமாக வந்தது செகண்ட் மாஸ்டர். ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்கு ஒரே ஒரு உதவி செய்கிறியா? முடியாது. நீ என்ன கேட்க போகிறோன்னு எனக்கு தெரியும். ப்ளீஸ், நீ என் ஃப்ரெண்டு இல்லை, ஒரே ஒரு உதவி. ஆ சரி, எனக்கு புரிஞ்சு போச்சு. இந்த ஒரு டைம் தான் செய்வேன், அதுக்கப்புறம் செய்ய மாட்டேன். ம் சரி சரி போ போ. ஆ ஆ அப்படின்னு சொல்லி அந்த பனிப்பெண் கீழே விழுந்த மாதிரி நடிப்பா. நம்ம செகண்ட் மாஸ்டர் ரூம் முன்னாடி இருக்கிற அந்த பணியால் அச்சோ லேடிங்க விழுந்தா என் மனசு தாங்காது, எழுந்திரிமா எழுந்திரி, என்ன ஆச்சு? அப்போ அந்த பனிப்பெண் சாவி எடுத்துருப்பா. என்ன ரூம் வரைக்கும் ட்ராப் பண்ணுறீங்களா? சரிப்பா நான் கூட்டு போகிறேன். அப்போ அந்த சாவியை பார்க்குற மாதிரி கீழே போட்டு போயிருப்பான். அந்த சாவியை நம்மளோட ஹீரோயினை எடுத்துக்கிட்டு அந்த ரூமை ஓப்பன் பண்ணி செகண்ட் மாஸ்டரை பார்க்குறதுக்காக உள்ளே போவாங்க. அவர் அம்மா ப்ளீஸ்மா நான் சாப்பிட மாட்டேன் ஒரே ஒரு தடவை அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது, யோ எழுந்திரியா, நான் தான் வந்திருக்கேன், நீயா தான் உனக்காக ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கேன், சீக்கிரம் போய் மாற்றிட்டு வா. எங்கே மேட்சுக்கு போவேண்டா? மேட்சுக்கா? இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக போய் ட்ரெஸ் மாற்ற, இது எனக்கான ட்ரெஸ் தானா? உனக்கான ட்ரெஸ்ன்னு தெரிஞ்சுதான் எடுத்துன்னு வந்திருக்கேன், வா. இந்த லேடிஸ் கெட்டப்பில் உன்னை விட அழகாக இருக்கல்ல, வா. ஆ இன்னும் ஒன்று ஒன்று குறையுது, அது போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சிண்டை போட்டு விட்டுருவாங்க. இப்போ தான் நீ அம்சமாக இருக்கிற, வா வா, யாராச்சும் பார்க்குறதுக்குள்ளே தப்பிச்சு போயிடுவோம். நான் இதோட வரவா? வாடா வா. அதுக்கப்புறம் அந்த பணியால் ரூமில் தூங்கிட்டு தான் இருக்காருன்னு நினச்சி காவ காக்க ஆரம்பிச்சிருவாரு. யாராச்சும் கண்டுபிடிச்சியா? உருப்படியான விஷயம் கிடச்சிதா என்ன? இல்லை மாஸ்டர், எந்த அசிஸ்டன்ட்டும் வாயை திறக்கிறதுக்கு தயாராகவே இல்லை, எந்த விஷயமும் வெளியில் சொல்ல மாட்டேன்றாங்க, நானும் கேட்டு பார்த்துட்டேன். சரி, வேற ஏதாவது விஷயம் இருக்கா? ஆ இருக்கு இருக்கு, உங்கள் தம்பியை அவங்க அம்மா ரூமில் அடைச்சி வச்சிருக்காங்க. எதுக்கு? ஏன்னா இன்னைக்கு ஃபுட்பால் மேட்ச் இருக்கு. இது வழக்கமாக தெரிஞ்சது தானே மாஸ்டர். சரி, அவன் எப்படி இருக்கான்னு நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ கிளம்பிடுவாரு. ஒரு பக்கம் நம்ம ஹீரோயினி கடகன் நடந்துட்டு வர முன்னாடி ஒரு பணியால் வந்துடுவான். ஐயோ இல்லை இல்லை, என்கிட்ட ஐடியா இருக்குது, நான் பார்த்துக்கிறேன் இதை அப்படின்னு சொல்லி லேடி மாதிரி நடப்பாங்க. ஓ நானும் அப்படி தான் நடக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கூடவே நடந்துட்டு வர அவர் அந்த பணியாள் கிட்ட ஹாய் மச்சான் எப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி கேட்டு போவார். இவளுங்க எந்த ஊருக்காரியா இருப்பாளுங்க, இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லையே இந்த பீஸு. நில்லுங்க, ஐயோ யார்கிட்டயும் மாட்டிக்கிட்டோம். அட இவங்கிட்டயா, ஐயோ இவங்கிட்ட மாட்டிக்கிட்டோம் அவ்வளோதான். எங்கே போயிட்டுருக்கீங்க? இது யார் கூட? அது வந்து கர்ஷிஃபை கீழே இறக்கு. நான் எந்த ஆம்பளைங்களையும் பார்க்க மாட்டேன். கர்ஷிஃபை கீழே இறக்குன்னு சொன்னேன். ப்ளீஸ் எங்கள் எங்கள் குலத்தை நீங்கள் அவமானப்படுத்த. ரெண்டு பிரதர்ஸும் நேருக்கு நேர் பார்த்துப்பாங்க. ஐயோ கண்டுபிடிச்சிருவானோ. நம்ம ஹீரோ குறுக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறத பார்த்து அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா நான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேனே. ம் எனக்கு எந்த எக்ஸ்ப்ளனேஷன் தேவையில்ல, நிறுத்து. இந்தா பொடியும் கர்ஷிப்ப. எனக்கு வேலை எத்து வேலை போய் இவங்க கூட சுற்றிட்டு இருந்த மாதிரி லேடின்னு நினச்சிட்டு போகிறானோ அப்படி தான் நினைக்கிறேன். முதல்ல இங்கேருந்து போகலாம் வா. ம் ஐயோ இன்னொரு கண்டம். ஏ அம்மா நான் திரும்ப ரூமுக்கே போயிடுறேன். அட்டி நில்லு சொல்லிடும். இரு ஏதாவது ஐடியா கிடைக்கும். ஹாய் எனக்கு ஐடியா கிடைச்சிருச்சு. முன்னாடி மேட்ச் நடக்கிற இடத்துக்கு போ, நான் பின்னாடி வந்துடுறேன். நீயும் வாயேன், செருப்பில் அடிப்பேன், முதல்ல போடா. சரி. ஏய் எங்கே போயிட்டுருக்க? எனக்கு நிறைய வேலை இருக்குது, ஆனால் அந்த டீயை கொடுக்க சொன்னாங்க. உனக்கு பதிலாக நான் கொடுக்கட்டா? கொடுக்குறியா? இந்தா. ம் கொடுத்துட்றேன். அந்த நேரம் பார்த்து அந்த லேடி வர இதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி பிரேக் பிடிக்காத வண்டி மாதிரி பார்க்காத மாதிரி போய் மோதிடுவாங்க. ஐயோ நினச்சிருங்க, தெரியாதனமாக மோதிட்டேன். உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் மேலே மோதிட்டு இப்படி இருக்கான்னு சொல்வேன் ஒன்ன ம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பணியாள் கிட்ட சொன்னோன்னா அடிக்க வருவா. நிறுத்துங்க, என்னோட பணியாள், இவளை பனிஷ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? உங்களோட பணியாளா தம்பி? எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியிருக்க மாட்டேன். நீ பண்ணதும் தப்பு தான், மன்னிப்பு கேளு. மன்னிச்சிருங்க லேடி, அந்த பொண்ணுக்காக நானுமே மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிருங்க. பரவாயில்ல, சரி நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினியை கூட்டிகிட்டு கிளம்பிடுவார். சீக்கிரம் நான் வேறு ட்ரெஸ் மாற்றணும், வந்த வழியை திரும்ப போவோம்னு சொல்லி வந்த வழியை திரும்ப போயிடுவாங்க. நம்ம ஹீரோ உள்ளே வந்து சிரிப்பார். ஏன்னா லேடி கெட்டப்பில் இருந்தது அவங்க தம்பி தான் இவருக்கு தெரியும். உனக்கு எவ்வளோ தைரியம், எப்போ பாட்டிக்கு மருந்து கொடுக்கணும்னு கிளம்புறேன். நில்லு, அவனுக்கு நீ லேடி கெட்டப். என்ன சிரிக்கிறீங்களா? நான் ஒன்றும் சிரிக்கலையே. இல்லை இல்லை இப்போ நீங்கள் சிரிச்சிங்க, அதையும் நான் பார்த்தேன். இங்கே பார், இந்த குடும்பத்தில் குழப்பத்தை உருவாக்காத. இந்த விஷயம் மட்டும் அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? இந்த வாட்டி நான் காப்பாற்றிட்டேன். மாஸ்டர் மேட்சுக்கு போவோமா? இந்த ஹைட்டை வச்சுக்கிட்டா கூட்டத்தில் காணாமல் போயிடுவேன். ஓ அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக்கில் யோசிக்கும் போது அங்கே நிறைய கூட்டம் இருந்தால் நடுவில் நம்ம ஹீரோ மாட்டிக்கிட்டா எப்படியெல்லாம் நம்ம ஹீரோயினி காப்பாற்றுவாங்கன்ற பேரில் அவங்க சாதகமாக யூஸ் பண்ணிப்பாங்கன்றதை காமிப்பாங்க. ஐயோ நினைக்கும் போதே சில்லான்னு இருக்கே. ஏய் என்ன யோசிச்சுட்ருக்க?
ஒன்றும் இல்லை, வாங்க கண்டிப்பாக போகலாம். உங்கள் தம்பியை சேஸ் பண்ண வேணாமா? முடியாது, நீங்கள் எனக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கீங்க, நான் திரும்ப செய்ய வேண்டாமா? போகலாம் மாஸ்டர், ப்ளீஸ் ப்ளீஸ். நாம் உங்கள் தம்பிக்கு சப்போர்ட் பண்ணணும். ஒரு அண்ணனை இதெல்லாம் பண்ண மாட்டீங்களா? வாங்க. ம் முடியாது. முடியாதா? அதுக்கப்புறம் மேட்ச் நடக்கிற கிரவுண்டை காமிப்பாங்க. ஹே நீங்கள் தான் ஜெயிக்கணும், நீங்கள் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டீமுக்கும் சப்போர்ட் பண்ணுற கூட்டமும் இருக்கும். மேட்சையுமே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. வரமாட்டேன்னு சொன்ன ஹீரோவும் நம்ம ஹீரோயின் கூட வந்துடுவார். எட்டந்து பார்த்தா ஒன்றுமே தெரியல. வாங்க முன்னாடி போய் பார்க்கலான்னு சொல்லி முன்னாடி வந்திருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து பிரதர் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்திருப்பாரு. ஒரு பாலை மிஸ் பண்ணியிருப்பாரு. அவங்களுக்கும் கோல் விழுந்திருக்கும். ஹே என்ன பண்ணுற, நீ தான் ஜெயிக்கணும், சீக்கிரம் விளையாடு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினி சவுண்டு கொடுக்க அந்த உத்வேகத்தில் நம்மளோட செகண்ட் பிரதர் பயங்கரமாக விளையாடுவார். அவர் அடித்த கோலு அந்த டீமையே வின் பண்ண வச்சிரும். ஹே நாங்கள் ஜெயிச்சிட்டோம், டோரா புஜில் சொல்கிற மாதிரி இருக்குல்ல. சரி ஓகே, நம்ம ஹீரோயின் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறத ஹீரோ ரசித்து பார்த்துட்ருப்பாரு. அதுக்கப்புறம் வின் பண்ண டீமை கூட்டிகிட்டு வருவாங்க. தோ நானும் வந்துட்டேன். ஆனால் அந்த நிமிஷம் நம்மளோட ஹீரோக்கு முகம் மாறிடும். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இந்த பூக்களுக்கெல்லாம் சொந்தக்காரங்க ஒருத்தவங்க தான். இந்தா. எனக்கா? ஆமாம், நீ மட்டும் என்ன சேரப் பண்ணலனா நான் கண்டிப்பாக தோத்துருப்பேன். நன்றி. இதெல்லாம் பார்த்து கடுப்பான நம்மளோட ஹீரோ கையை பிடிச்சி, மேட்ச் முடிஞ்சிருச்சுல்ல, வா வீட்டுக்கு போகலாம். என்ன? அப்புறம் உனக்குண்டா உங்கள் அம்மா தேடுவாங்க, சீக்கிரம் வீட்டுக்கு போயிடு. ம் வா. ரூ நில்லு. ஆ என்ன இவனும் சேர்ந்துட்டான். என்ன நீ என்னைய தடுக்கிற? ப்ளீஸ் ப்ளீஸ் சண்டை போட்டுக்காதீங்க. இவன் ஏன் ஆளுன்ற மாதிரி ஹீரோ நிற்க, ஆஹா இவன் ஜலசாகிறான்ப்பா. இன்னைக்கு நான் உன்னால தான் ஜெயிச்சேன், நான் உனக்கு வாத்துக்கறி ட்ரீட் கொடுக்கலான்னு நினைக்கிறேன், வா போகலாம். ஆ வாத்துக்கறியா? வாயை புழக்காதடி, அதெல்லாம் உடம்புக்கு நல்லதில்லை, வேணாம். நீ வரியா இல்லையா? வாத்துக்கறி. ம் மாஸ்டர் ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு வானரை பற்றி. ம் சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்பிடுவார். அவன் தான் போயிட்டால, நீ எங்கே போகிற? இரு. ஹேய் மச்சான், நீ ஓ நீங்கள் தான் எக்ஸ் யூவானா? ரொம்ப நன்றி. உங்களை பற்றி அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பான், உங்களை பற்றி மட்டும்தான் சொல்வான் அந்த பையன். ஓ உங்களால் தான் எங்கள் டீம் ஜெயிச்சுது, உங்களால் தான் இவன் எங்களுக்கு ஜெயிச்சே கொடுத்தான். ஐயோ நீங்கள் என்ன ரொம்ப புகழ்றீங்க. சின்ன வயசில் காணாமல் போன ஹீரோட தங்கச்சி வானோட பணியால் தான் வந்திருப்பாங்க. நீங்கள் நீங்கள் இவ்வளோ பெருசாக வளர்ந்துருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. வானை பற்றி எந்த சர்வன்ஸும் உண்மையை சொல்ல வாய் திறக்காத போது நீங்கள் மட்டும் என்னை மீட் பண்ணணும்னு சொன்னதுக்கு காரணம் ஏன்னா இப்போ எனக்கு தைரியம் வந்துருச்சு. அவளை என் சொந்த பொண்ணு மாதிரி பார்த்தேன், அதனால் உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு. சரி அன்றைக்கி நைட் என்ன நடந்துச்சு? அன்னைக்கு நைட் கார்டனில் தன்னோட பின்னை விட்டுட்டேன்னு அவள் ஹாப்பி நடக்கிறதுக்காக போனா. அப்போ நான் பின்னாடியே போனேன். அப்போன்னு பார்த்து உங்கள் அம்மா ரூம்லேருந்து ஒரு கருப்பு உருவம் வெளியில் வரது அவள் பார்த்தா. இவ தப்பிச்சு ஓட அந்த கருப்பு உருவம் அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு ஓட ஆரம்பிச்சுது. நானும் பின்னாடியே ஓட ஆரம்பித்தேன்.
அப்போ அவங்க ரொம்ப இருட்டாக இருந்ததுனால அவனோட முகத்தை என்னால் பார்க்க முடியல. அதே சமயம் அம்மாவோட ரூம்லேயும் தீ பற்றிக்க ஆரம்பிச்சுது. ஆனால் எனக்கு என்னெல்லாம் வானை காப்பாற்றுறது தான் இருந்துச்சு. ஆனால் தொடர்ந்து போனேன், என்னால் காப்பாற்ற முடியல. நான் அவளை இழந்துட்டேன். ஆனால் அதே சமயத்தில் இங்கே சர்வெண்ட்டாக இருந்தவன் ஒருத்தவன் தான், அவன் மேலே தான் எனக்கு டவுட்டு. இந்த உண்மையை வெளியில் சொன்னால் கொன்னுருவான்னு தான் நான் என் மனசுக்குள்ளேயே புதைச்சிக்கிட்டேன். இந்த வழி ஏன் வரும்? பேக்டோர் வழியாக போகிறதுக்கு. ஐயோ இது சூடு ஆறிடும். ரூ நீ என்னோட பணியாலையா இருக்கியா? என்ன வளர்ற? நீ என் கூட இருந்தால் சந்தோஷமாக வச்சு பார்த்துப்பேன். வளராத, நான் உனக்கு ஜஸ்ட் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அவ்வளோதான். தேவையில்லாமல் லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்காத, வா போகலாம். சரி, இந்த வழியில் போகிறதுக்கு என்கிட்ட தான் ஆல்ரெடி சாவி இருக்கே. டன் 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 ராஜா பகதூர் மாதிரி போக போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா அவங்களோட அம்மா எதிர்க்க நிற்பாங்க. ஐயோ இவங்களா உங்களுக்கு மாட்டினோம் அவ்வளோதான். போயிட்டு வந்துட்டியா? ஆமாம், அது வந்து நீங்கள் என்னம்மா இங்கே? சும்மா தான். சரி, இவனை கூப்பிட்டு போய் ரூமில் ட்ராப் பண்ணுங்கப்பா. வாங்க மாஸ்டர் போகலாம். ம் போயிடு, இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லி செய்கை பண்ணிட்டு தான் போயிருப்பாரு. அங்கே நிற்கிறது யாரு? முன்னாடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, ஐயோ இவன் என்ன தான் கூப்பிட்றா, தப்பிச்சு ஓடிட வேண்டிதான். எங்கே ஓடுற, நில்லு நில்லு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் இழுத்துட்டு வந்து அவங்க முன்னாடி நிற்க வைப்பாங்க. நான் ஒன்றும் பண்ணலடா, என்ன விட்டுருங்க. முகத்தை நிமிர்ந்து காட்டு, நிமிர்ந்து காட்டுன்னு சொன்னேன். லேடி மறுபடியும் நீயா? ஆ அதெல்லாம் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. அவனுக்கு உதவி செஞ்சதும் இல்லாமல் என்கிட்ட நடிக்கிறியா? இருபது சவுக்கடி கொடுங்க. ஐயோ நான் எதுவும் பண்ணலை, ப்ளீஸ் என்னை விடுங்க. ஐயோ சவுக்கடியா? இதை மாஸ்டர் கிட்ட இப்பவே சொல்லி ஆகணுமே. மாஸ்டர் லேடி கிட்ட ரூம் மாட்டிக்கிட்டா, மேட்சை கூட்டு போறதுனால இருபது சவுக்கடின்னு சொல்லிட்டாங்கன்ற விஷயத்த சொன்ன உடனே நம்மளோட ஹீரோ பாஞ்சு ஓடி வருவார். அதுக்கு முன்னாடி ஹீரோயினிக்கு உத பலமாக விழுந்துட்டு இருக்கும். இன்னும் பத்தாது, இவளுக்கு இன்னும் கொடுத்துட்டே இரு, நான் சொல்கிற வரைக்கும் நிப்பாட்டாதன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதுக்கு மேலே கொடுத்தா இந்த பொண்ணு செத்து போயிடுவா, இதுக்கு மேலே இந்த உடம்பு தாங்காது லேடி, நான் சொல்கிறத செய். ஒரு அடி இதுக்கப்புறம் விழுந்துச்சு. இவனா ஐயோ வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி வேணும் டுவாங்கன்னு மயங்கி விழுந்துருவாங்க. எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு சொல்லி நம்மளோட ஹீரோ அப்படியே எமோஷ்னலாக தூக்க அப்படியே ரூமுக்கு தூக்கிட்டு போகலான்னு பார்ப்பாரு. நிறுத்து, அவள் என்ன தப்பு பண்ணியிருக்கா தெரியுமா? நீ ஈஸியாக வந்து என்கிட்ட எந்த பர்மிஷனும் கேட்காம தூக்கிட்டு போற, அப்படி அவள் உனக்கு யாரு? வேற வழியில் இவ இந்த வீட்டோட பொண்ணு வானர் அப்படின்னு சொல்லிடுவாரு. என்னது வானரா? அது எப்படி இருக்க முடியும்? அப்படி இருக்க வாய்ப்பு இல்லையே, இங்கே எங்கே குழப்பம் நடந்திருக்குன்னு சொல்லி அந்த லேடி யோசிப்பா. ஒரு பக்கம் செகண்ட் மாஸ்டரோ அவளுக்கு என்ன ஆச்சோ? ஏய் அந்த உடம்பெல்லாம் இருபது அடி தாங்கிறதா அடி, பாவம் அந்த பொண்ணு. முதல்ல கதவு திறங்க, எனக்கு உச்சா வருது. நில்லுங்க, என்ன பேசிட்டு இருந்தீங்க? அது வந்து மாஸ்டர். ஒரு பக்கம் ஹீரோ ஹீரோயினி அவசர அவசரமாக ரூம் பக்கம் தூக்கிட்டு ஓடி வந்துட்டு இருப்பாரு. ஆனால் நம்மளோட ஹீரோயினி இதை ரசிச்சுட்டு தான் இருப்பாங்க. இந்த மாதிரி தூக்கிட்டு போறதா இருபது அடி என்ன, இருபதாயிரம் அடி கூட நான் வாங்க ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. கீஸ் my.